வந்துட்டேன். இங்க ஒரு ஆபரேஷன் தியேட்டர் இருந்தா சாதாரண ஒரு சர்ஜரி பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்புகிறோம்.
ஒரு தாதியர் வேலை என்பது கடவுளுக்கு அடுத்தபடியாக ஒரு புனிதமானது, ஒரு உயிரை காக்கின்ற வேலை.
கூப்பிடல, கடவுள் என்று தான் கூப்பிடுறது. ஏனென்றால் அவர் அப்படித்தான் இந்த மக்களுக்கான சேவையை செய்தவர். இந்த வைத்தியசாலை அப்படியான ஒரு வைத்தியசாலை.
குரல் கொடுக்க வேண்டும். இந்த அநீதிக்கு ஒரு நீதியை நாங்கள் தேட வேண்டும் என்பதற்காக
நீங்கள் உங்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் செய்வீர்களானால் அது சட்டவிரோதமான குற்றமாகும். ஆகவே உங்களுக்கு இருக்கின்ற உரிமை
எனக்குரிய வாஷ்ரூம் ஒன்றும் இல்ல. எங்க டிசேபிள் பாத்ரூம் பூட்டி இருந்தது.
பிறந்த யாழ்ப்பாண தமிழன் சரிதானே? உங்களுக்கு எனக்காண்டி நீங்கள் இன்றைக்கு சாகரத்துக்கு ரெடியா இதுல நிக்கிறீங்க.
இன்னும் போராட்டம். இல்ல, அவர் சொல்றார்.
அங்க போறதை விட நாங்க நேரடியா அங்க போறோம். இங்க வந்தாலும் நாங்க அங்கதான் போறோம். அதை விட நாங்க நேரடியா போறோம். இதை போடுவோம்.
இல்ல, ஒரு ஒரு சாதாரண ஆக்சிடென்ட் எடுங்க. ஒரு கொடியாமத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டு இங்க ஒரு ஆபரேஷன் தியேட்டர் இருந்தா சாதாரண ஒரு சர்ஜரி பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்புகிறோம். ஏன் ரத்தம் போகாம? இது ரத்தம் போக போக அனுப்பினா என்ன நடக்கும்? போற இட வழியில ஆள் முடிஞ்சு அடுத்த நாள் நியூஸ்ல வரும். ஓ, ஏன் ரத்தத்தை கட்டுப்படுத்திட்டு அனுப்புங்க. இங்க ஒரு சின்ன ஆபரேஷன் தியேட்டர் போட்டு
இருபத்தி ரெண்டு
ஒரு அஞ்சாறு பேருக்கு மேல டாக்டரை காணல. அஞ்சாறு பேருக்கு மேல டாக்டர் தெரியும். இல்ல.
அப்ப மக்களுடைய அதிகாரம் வெல்லுமென்னு நினைக்கிறீங்களா?
வெல்லும். அதிகாரம் வெல்லும்.
இல்லையோ, அப்படித்தான் நடக்கும். எங்களுக்கு அடுத்த டாக்டர் இருக்கிறது அவ்வளவு நல்லது. இங்க ஒரு தியேட்டர் வந்து எங்களுக்கு வேணும். உங்களுக்கு பிரசவம் வந்து இங்க யாழ்ப்பாணம் அனுப்பணும். அதுக்கெல்லாம் ஃபுல்லா திரும்பிடும். எல்லாரும் கட்டு கொத்து. இருந்து ரெண்டாம் பிள்ளை.
நாங்கள் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னு கேட்டா ஒரு தியேட்டர் எங்களுக்கு வேணும்.
இல்ல, யாழ்ப்பாணத்துல இருக்கிற டாக்டர்ஸ் மேர் நர்ஸ் மேர் எல்லாரும் பாவம் தானே சொல்லுங்க.
Archuna டாக்டர் வந்தா தான் எங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று கிடைக்கும்.
இங்க இருந்து எல்லாத்தையும் அங்கே அனுப்பினா அவ என்ன செய்யறது?
அவரை
ஒன்றும் செய்யல. அதுகளும் கஷ்டம் தான் படுது. நாங்க எல்லா டாக்டர்ஸையும் சொல்ல, எல்லா டாக்டர் நீங்க சேவை தானே செய்ய வந்த, நீங்க செய்யுங்க.
தங்க கடமையை செய்யற அவரை செய்ய விடுங்க.
நாங்க உங்களோட சேவையை தடுக்க இல்ல.
அதோட அங்க நிலத்துல அங்க படிக்கணும்.
ஆனா அந்த வைத்தியர் தான் எதிர்க்கணும். இப்ப இவர் வேண்டாம்னு எதிர்க்கிறது அது
அது ஏன்னு தங்களோட தனிப்பட்ட பிரச்சனையை கொண்டு வரீங்க.
என்ன பிரச்சனை?
அவங்க இது ஹாஸ்பிட்டல் போல நிர்வாகத்துக்கு நடந்த பிரச்சனைக்காக வேண்டி அவன் டாக்டரை தடுக்கினான். மக்களை யோசிக்கல. நீங்க யாருக்கு சேவை செய்ய வந்த? நீங்க மக்களுக்கு சேவை செய்ய.
அப்ப வைத்தியரோட தனிப்பட்ட பிரச்சனை காரணமாக அரச உயர் அதிகாரி இவரை மாற்றி ஒழிக்கிறது நியாயம் நினைக்கிறீங்களா?
நியாயம் இல்ல, நியாயம் இல்ல, நியாயம் கடைசி வரைக்கும் வா. உங்க அரெஸ்ட் பண்ண வார ஒருத்தருமே மனசாட்சி இல்லாம வார நீங்க தான் பெறுவீங்க. முதல் ஆளை அரெஸ்ட் பண்ணணும். நாலு நாளா வைத்தியம் பார்க்காமலுக்கு டியூட்டி இருந்து உங்களுக்கு வைத்தியம் பார்க்காம இருக்கிற முதல் அவைய அரெஸ்ட் பண்ணுங்க. அது அப்புறம் இவரை வந்து இவர் என்ன செய்தவர் அரெஸ்ட் பண்றதுக்கு? அவர் ஒண்ணும் செய்யலையே. வைத்தியம் செய்ய மாட்டேன்னு சொன்னவரா என்ன செய்தது? அர்ச்சுனாவை மாற்றக்கூடாது, அதான் நம்மளோட முடிவு. அர்ச்சுனா இங்க இருக்கணும். எனக்கு வேணாம். ஒரு ஆறு மாசம் இருந்து ஆறு மாசத்துக்குள்ள அவருண்ட நீங்க புள்ளைய கண்டுபிடிச்சா நாங்க சரி. வந்து இருபது நாளைக்கு என்னத்தை மாத்த போறீங்க நீங்க?
மற்றது கிளினிக்கு வந்தா ஒரு டாக்டர் அதுக்கு மேல வாரதே இல்லை. ஏன்னு சொன்னா அவன் தங்களோட
ஆனா இருபத்தஞ்சு டாக்டர்மா இருந்திருக்கிறேன், நீங்க அப்படி வேலையே இல்லையா?
இருபத்தஞ்சு நாலு மூணுக்கு மேல ஒரு நாளும் இல்ல, ஒரு நாளும் இல்ல.
நாங்க
நீங்க இருபத்தஞ்சு பேர் வேலை சொன்னா
எதிர்த்து கதைச்சு போட்டோம்.
ஆறு மணில இருந்து நேரம் நாலு மணி வரைக்கும் வயசு போனது நடக்க மாட்டுது.
அப்ப
இங்க நடக்கிறது
ஒரு காசை குளிசை பிரைவேட்டா கொடுத்த வேற ஒரு குளிசையும் இதான் கொண்டே சேர்த்து போடுங்க கொண்டு அந்த அளவு பேரும் மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டல்ல இருபத்தஞ்சு பேர் ரோட்ல இருந்தது நான் கண்டேன். எங்கட எங்கட
நான் திரும்ப திரும்ப சொல்றது எல்லா மக்களும் ஆசை. அவரை மாத்தினா முழு டாக்டரே மாத்துங்க, புதுசா போடுங்க, புதுசா வாரவராவது நல்லா செய்யணும். இவங்க இருந்தா எந்த நல்லவன் வந்தாலும்
திரும்ப ஆற போட்டாலும் இவ செயல்பட விட மாட்டேன்.
நடக்கவே நடக்காது.
எந்த மிடியாவும் இல்லை. ரோட்டில் இருந்தாங்க வந்து மயங்கி விழுந்தவரை எல்லாத்தையும் கொண்டு ரோட்ல வச்சிருந்தது மாறி விழுந்து.
டாக்டர் அர்ச்சுனா இங்க இருக்கணும், அதான் எங்களுக்கு.
அப்ப மக்கள் புரட்சி வெல்லும்.
சரியா பார்க்காம இருந்ததுயா?
ஓ, நான் இந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பார்க்காம இல்லை, நான் ஹாஸ்பிட்டல்ல வந்தேன். எனக்குரிய வாஷ்ரூம் ஒன்றும் இல்லை.
ஆ
எங்க டிசேபிள் பாத்ரூம் பூட்டி இருந்தது.
ஆ
நார்மல் பாத்ரூம் நாங்க போயிடலாம் தானே, அதே கிளீன் இல்லாத இருந்தது.
ஆ
நான் ஒரு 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 இரவு ஒரு பகலும் இருந்தேன் அப்படின்னு நேரம் மட்டும். ஆனா நான் தண்ணியே குடிக்கல, வீட்டை போய் தான் குடிச்சேன். அப்படியே ஒரு கவனிப்பும் இல்லை வாராக்களுக்கு.
அப்ப எந்த டாக்டர் எந்த டாக்டர் இருந்தவர்? அர்ஜுன் அவர் இருந்தவர். அப்ப வேற இல்லை, டியூட்டி
அவர் இல்லை, அவர் இல்லை, இப்ப இப்ப வந்து வர்றாங்க.
இது சம்பந்தமா நீங்க முறையிட்ட நீங்க நீங்க ஆ
டாக்டர்கிட்ட சொன்னேன் நான், எனக்கு பாத்ரூம் எல்லாம் போக கரத்துல இருக்கு, உங்களை சரியா இதா இருக்குன்னா அவர் ஒன்றும் பரையில்லை. நான் அப்ப நான் வீட்டை அப்புறம் டிக்கெட் பண்ணி டிக்கெட் பண்ணி விட்டுட்டார் வீட்டை. அப்ப எங்களை மாதிரி நாங்கள் எங்க போறது? பிரைவேட்டா போய் எல்லாட்டையும் காசு இருக்கும், எல்லாட்டையும் போவோம்.
உடனே வாராங்க.
வைத்தியசாலை முடங்குகிறது என்றால் இது உண்மையில் ஒரு வைத்தியர் ஒரு தாதியர் வேலை என்பது கடவுளுக்கு அடுத்தபடியாக ஒரு புனிதமானது, ஒரு உயிரை காக்கின்ற வேலை. உண்மையில் கடவுள் வந்து யாருக்கும் நேரடியாக உதவி செய்வதில்லை. கடவுள் வடிவிலே ஒரு குழந்தை பிறக்கின்றதென்றால் அதை தாயும் பிள்ளையும் வேறாக இந்த உலகத்திற்கு கொண்டு வருவதற்கு முக்கிய பங்காற்றுவது வைத்தியர்கள் தாதியர்கள் தான். அப்படி போற்றப்பட வேண்டியவர்கள் இன்று அப்படியான புனித தொழிலையே கேவலமாக்கி இருக்கின்றார்கள். உண்மையில் ஒரு தொழிற்சங்க போராட்டம் என்பது ஒரு வைத்திய ஒரு தொழிற்சங்கம் தொழில் கொடுக்கின்றவருக்கும் தொழிலை பெறுபவர்களுக்கும் இடையிலான பிரச்சனை தான் இந்த தொழிற்சங்க போராட்டம். ஆனால் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா என்பவர் ஒரு வைத்தியர். ஒரு தொழிற்சங்க போராட்டத்துக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஒரு வைத்தியருக்கு எதிராக ஒரு வைத்திய துறையில் இருப்பவர்களே தொழிற்சங்க போராட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இது ஒரு கேவலமான சாதாரண ஒரு மனிதராக எங்களுக்கே ஒரு அசிங்கமாக இருக்கின்றது. இது என்னவென்று எனக்கு புரியவில்லை. நாட்டில் நடக்கின்ற இப்படியான அநீதிகளை, சட்டவிரோத செயல்பாடுகளை கட்டுப்படுத்தக்கூடிய நீதிமன்றங்கள் எங்களுக்கு வேண்டும். அப்படியாக நாங்கள் பார்க்கின்ற ஒருவர் தான் ராமநாதன் அர்ஜுனா.
நிச்சயமாக மக்களின் கோரிக்கைக்கிணங்க கௌரவ ஆளுநர், ஜனாதிபதி, சுகாதார அமைச்சு உடனடியாக அவருடைய நியமன கடிதத்தினை மக்கள் மத்தியில் நீங்கள் கொடுக்க வேண்டும். மீண்டும் இதை மக்கள் உறுதிப்படுத்த வேண்டும். நீங்கள் உறுதிப்படுத்தும் பட்சத்தில் தான் இந்த போராட்டத்தில் இருந்து மக்கள் கலைவார்கள். அதுவரை இந்த போராட்டம் தொடரும் என்பதை உயர் அதிகாரிகளுக்கு நான் பணிவாக கூறிக்கொள்கின்றேன். உண்மையில் இந்த மக்கள் சார்பாக உயர் அதிகாரிகளிடம் நான் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். நிச்சயமாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை உண்மையில் மக்கள் கூறுவது ஒரு தரம் உயர்த்தப்பட வேண்டிய ஒரு வைத்தியசாலை. இப்படி பூட்டி வைத்திருந்த ஒரு தியேட்டரை கூட அவர் வந்து ஒரு மூன்று நாளில் மாற்றி இருக்கின்றார் என்றால், ஒரு காதுல ரெண்டு தையல் போடுறதுக்கு இங்க இருந்து யாழ்ப்பாணம் டிரான்ஸ்பர் போட தேவையில்லை. ஒரு மண்டை உடைஞ்ச ஒரு தையல் போடுறதுக்கு யாழ்ப்பாணம் டிரான்ஸ்பர் போட தேவையில்லை. இது ஒரு யாழ்ப்பாணத்துக்கு அடுத்தபடியா இருக்கிற ஒரு வைத்தியசாலை. உண்மையில இங்கே இந்த இறந்த உடல்களை இங்கே இருந்து யாழ்ப்பாணம் வைத்து வைத்தியசாலை போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி காசுகள் வசூலிச்சுதான் அந்த மக்களை அழைச்சுதான் அவர்கள் லஞ்சத்திலதான் அவர்கள் குளிராயிருந்தார்கள். உண்மையில்
ஒழிக்கப்பட வேண்டும். இறந்த வேண்ட
நமக்கு இந்த வலியத்துளம் கூடாக ஒரு குறிப்பிட்ட ஐந்து நாட்களில் தான் இந்த சம்பவங்கள் அனைத்தும் தெரியும். உண்மையில் இவ இதுக்கான நீதியை உயர் அதிகாரிகள் முன்வர வேண்டும். இப்படியான நீதிமான்கள் நமக்கு வேண்டும். இப்படியானவர்கள் எல்லாராலும் நீதி படைத்தவர்களாக இருக்க முடியாது. இது கடவுள் அவர்களுக்கு கொடுக்கின்ற கொடை கொடை என்றுதான் நான் சொல்லுவேன். நீதிகளை மக்களாகிய நாங்கள் தட்டி கேட்க வேண்டும். அநீதிகளுக்கு நாங்கள் துணை போகக்கூடாது. அநீதிகள் தோற்கப்பட வேண்டும், நீதிகள் வெல்லப்பட வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து. நன்றி.
மறித்து நீங்கள் உங்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் செய்வீர்களானால் அது சட்டவிரோதமான குற்றமாகும். ஆகவே உங்களுக்கு இருக்கின்ற உரிமைகள் இந்த பாதை ஓரத்தில் இருந்து ஒதுங்கிலிருந்து உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிக்க தெரிவிப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது. பாறையை பாதையை மறைத்து பாதையை ஆஹ் இடையூறு செய்து செய்தால் அது சட்டவிரோதமான குற்றமாகும். போலீசார் அதுக்காக தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டி மேற்பட்டு வேண்டுகோள் ஏற்படும்.
வேண்டும் வேண்டும், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கொல்லாதே, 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 வேண்டும் வேண்டும், கொல்லாதே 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 கொல்லாதே, கைது செய் கைது செய் கைது செய். உழவலை ஒழிப்போம், நீதிக்கு குரல் கொடுப்போம், நீதிக்கு குரல் கொடுப்போம். அநீதிகள் அழிய வேண்டும், அநீதிகள் ஒழிய வேண்டும். தர்மம் நிலைக்க வேண்டும், தர்மம் நிலைக்க வேண்டும். அநீதிகள் ஒழிய வேண்டும், தர்மம் நிலைக்க வேண்டும். மக்களை காக்க வேண்டும், மக்களை காக்க வேண்டும், மக்களை காக்க வல்ல அர்ச்சுனா வேண்டும், மக்களை காக்க வல்ல அர்ச்சுனா.
கைசிலேருந்து
கைது செய். ஓய்வு கொடு, ஓய்வு கொடு, ஓய்வு கொடு, ஓய்வு கொடு. ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு ஓய்வு கொடு,
ஓய்வு கொடு, ஓய்வு கொடு.
ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு ஓய்வு கொடு, ஆம்புலன்ஸுக்கு ஓய்வு கொடு.
ஓய்வு கொடு, ஓய்வு கொடு. தரமுயர்த்து, தரமுயர்த்து,
தரமுயர்த்து, தரமுயர்த்து, எங்கள் ஆதார வைத்தியசாலையை தரமுயர்த்து,
தரமுயர்த்து, தரமுயர்த்து. தரமுயர்த்து, தரமுயர்த்து. எங்கள் ஆதார வைத்தியசாலையை தரமுயர்த்து.
ஆம்புலன்ஸுக்கு ஓய்வு கொடு, ஓய்வு கொடு, ஓய்வு கொடு, ஓய்வு கொடு, ஓய்வு கொடு. ஆம்புலன்ஸுக்கு ஓய்வு கொடு.
மின்பிறப்புக்காக கொடுக்கப்பட்ட பணம் எங்கே? ஊழலை ஒழிப்போம்.
உண்மையை.
போராட்டம் பெரிய அளவில் வெடிக்க வலிக்குது. மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து
வீதி
எனக்கு ஒரு நிமிஷம் கதைக்கத்தாங்க, ஒரு நிமிஷம் கதைக்கத்தாங்க, ஒரு நிமிஷம். அது என்ன உண்மையாவே பாசம் உண்டா? ஒரு நிமிஷம் சத்தம் போடாதீங்க. அப்போ அப்போ என்ன உண்மையாவே பாசம் உண்டா? ஒரு நிமிஷம் எனக்கு கதைக்க விடுங்க. அடே, நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த யாழ்ப்பாண தமிழன், சரிதானே? உங்களுக்கு எனக்காண்டி நீங்கள் இன்றைக்கு சாகரத்துக்கு ரெடியா இதுல நிக்கிறீங்க, சரிதானே? நான் அது என்ற உயிர் போனாலும் மறக்க மாட்டேன். எனக்கு இப்ப அங்க பார்லிமெண்ட்ல இருந்து சொல்லியிருக்கணும், இந்த பிரச்சனையை பார்லிமெண்ட்ல கதைக்கிறோம்னு சொல்லியிருக்கணும், சரிதானே? அப்ப இப்ப நான் என்ன பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லியிருக்கணும். அங்க கதைச்சு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி எனக்குரிய நியாயத்தையும் மக்களுக்குரிய நியாயத்தையும் செய்து தரம்னு சொல்லியிருக்கணும். அப்ப சரிதானே? இப்ப நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் இது கதைக்கலைன்னு சொன்னா என்னால இதை வின் பண்ண இயலாது, சரிதானே? சட்டப்படி நான் போய் எல்லா விஷயம் நான் இந்த வரைக்கும் அப்ப இவ்வளவு நாளும் இந்த ஹாஸ்பிட்டல் இருந்த நான் ஒருத்தரை கூட சாவிடையில. ஆனா இருபத்தஞ்சு டாக்டர்ஸும் பீடியா இருக்கட்டும் யாரும் எல்லாரும் போய் அங்க நின்றவே செத்தா என்ன பிரச்சனை கூடுமாண்டு நான் ஜோதினா எந்த கையால ஒருத்தரும் சாகக்கூடாதுன்னு மூன்று நாள் நான் சாப்பிடவா தான் பார்த்தேன். நான் உண்மையாவே இல்ல உங்களுக்கு அன்பு இருந்தேன்டா எனக்கு நான் பாக்குறேன்னு சொன்னா பிரச்சனை கூடி உங்களுக்கும் பிரச்சனை வந்து உண்மையாவே போலீஸ் எங்கட போலீஸ் எஸ்எஸ்பி சார் எங்க எஸ்எஸ்பி சார் வந்து என்னோட உண்மையாவே வந்து கதைச்சவர். அப்போ நாங்களும் தொழில் செய்கிறோம், பப்ளிக்கும் பாவம். இது உண்மையாவே பேர்ந்த ஒரு பிரச்சனை ஆகினாடா ஒன்றில் உங்களுக்கு ஏதாவது கூட நடக்கும் அல்லது அவைக்கு ஏதாவது கூட நடக்கும். நான் உண்மையா போலீஸ் என்றது எங்கள ஒரு ஆக்கள் தானே, சரிதானே? சாதாரண மனுஷர் தானே யூனிஃபார்ம் போட்டு நிக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிற ஆள் மச்சான். அதால தயவு செய்து நான் சொல்றது கேளுங்கோ. போலீஸ் சொல்றது என்னன்னு சொன்னா இந்த பிரச்சனையை பண்ணி பாட்டிட்டு பார்லிமெண்ட்ல போய் கதைச்சு கதைச்சிட்டு வாங்க டாக்டர்னு சொல்லி அங்க அங்கேயும் என்னோட எல்லாருமே கதைச்சு நான் பெரியாக்க நான் பேர் சொல்லல. அங்க வாங்கோ, இப்ப பார்லிமெண்ட்ல கதைப்பட்டு கொண்டு இருக்கு இந்த விஷயம், அங்க வாங்கோ கதைச்சிட்டு திருப்பி வருவோம். ஆனா நான் ஏமாத்தப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் ஒன்றையோடு சொல்றேன், நான் டாக்டரா வாழ்க்கையில வேலை செய்ய மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன், சரிதானே? அது வேற. நான் போம் போய் பார்லிமெண்ட் இப்பவும் அப்போ சட்டப்படி நான் தான் எம்எஸ். விளங்குதா உங்களுக்கு? நீங்க நிக்கிறீங்க தானே, நீங்க நிக்கிறீங்க தானே, என்ன கொண்டு விட மாட்டீங்களே பவனியா தானே. அடே நான் இந்த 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 வரைக்கும் ஒரு போலீஸ் பாதுகாப்பு கேட்கல. என்னட்ட வந்து கேட்டவ போலீஸ் பாதுகாப்பு ரெண்டு தரவு உண்டு. நான் சொன்னான் அந்த போலீஸாருக்கு இன்னும் ரெண்டு பேரை பாதுகாப்பு போடும் கொண்டு. ஏன்னா நான் நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல, நான் நிக்கிறது சவுத்ல இல்ல, கொழும்புல இல்ல, நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல. முப்பது வருஷம் செத்து தான் போனாங்களே ஒழிய நாங்க ஒரு நாள் அழிஞ்சு போகல, நாங்க திருப்பி எழுவோம். எனக்காண்டி இதுல நின்ற எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு ஒரு ஆளை வந்து வீட்டுல கதைச்சு, இந்த கிட்டத்தட்ட இந்த போன்ல ஒரு ஐம்பதினாயிரம் மிஸ் கால் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஆளை வீட்டுல வந்து நான் கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன். எனக்காண்டி ஒரு உதவி செய்யுங்க, என்ன பத்திரமா கொண்டே வவுனியா வரைக்கும் விடுங்க. சரிதானே? நான் போலீஸ்கிட்ட கேட்கல, போலீஸ்கிட்ட கேட்கல, என்ன பத்திரமா கொண்டு விட சொல்லி உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். நான் பார்லிமெண்ட் போய் என்ன அரசியல் வேற கேட்கல, நான் டாக்டராவே சாவணும்னு ஆசைப்படுறேன். நான் டாக்டரா இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். என்ன இருபத்தஞ்சு வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மச்சான், சரிதானே? நான் இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் விட்டு போட்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன். இதுல நான் இது உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. செத்தா இது நான் போய் கங்கா செத்தா பொடியை கொண்டு சாவச்சில் நடுவுல வச்சு நிக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது, சரிதானே? அப்ப ஒருத்தரும் ஒரு சின்ன குழப்பம் போலீஸுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது. நீங்களா வேணா பாதுகாப்பு தந்து போக விடுங்க. என்னோட உண்மையாவே.
சாவகச்சேரி பிரதேச பிரதேசத்தில் உள்ள ஆதார வைத்தியசாலையினுடைய நிலைமை தொடர்பாகவும் இந்த வைத்திய அத்தியட்சகர் அத்தியட்சருக்கான டிரான்ஸ்பர் தொடர்பாகவுமான பிரச்சனை, அதே போல வைத்தியசாலையினுடைய தரப்படுத்தல், அதே போல வைத்தியசாலை இல இயங்கு நிலைக்கு வருதல் தொடர்பான பிரச்சனைக்கு எதிராக ஸ்தம்பிதம் அடைந்திருந்த வைத்தியசாலையை இயங்க வைக்கும் மூலமாக இன்று ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று பொதுமக்கள் அணிதிரண்டு செய்திருந்தார்கள். அதாவது வைத்தியசாலைக்கு முன்பாக உண்மையிலே ஒரு குறுகிய நேரம், உதாரணமாக நாங்கள் வந்து யாருமே இந்த அழைப்பை ஒருவருக்கொருவர் விடவில்லை. ஒரு சிலர் இந்த துண்டு பிரசுரங்களை மட்டும்தான் வழங்கினார்கள். மற்றவர்கள் சிலர் தங்களுடைய வாய்மொழி ஊடாக இந்த பொது அமைப்புகள், பொது நிறுவனங்கள், இந்த வர்த்தக அமைப்புகள் எல்லோருமாக சேர்ந்து தாங்கள் தாங்களே இந்த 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 அநீதி இந்த அநீதி நிகழ்கின்ற இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும், இந்த அநீதிக்கு ஒரு நீதியை நாங்கள் தேட வேண்டும் என்பதற்காக எல்லோரையும் வருகை தருமாறு எல்லா தரப்பினரும் இணைந்து அழைத்திருந்தோம். அந்த அழைப்பை ஏற்று எண்ணிலடங்காத மக்கள் இந்த எங்களுடைய இந்த கவனஈர்ப்பு போராட்டத்துக்காக வருகை தந்ததற்கு மேலே நாங்கள் மிக்க நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா அமைப்புகள் சார்பாக கிட்டத்தட்ட தென்மராட்சியிலுடன் முப்பத்தஞ்சு நாற்பது அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் தாங்கள் தாங்களே அறிக்கையிட்டார்கள். அது மாத்திரமில்லை, இந்த சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள் தங்களுடைய நூறு வீதமான பங்களிப்பு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய என்னென்ன வலைத்தளங்களூடாகவோ இல்லை தவிர சமூக ஊடகங்களூடாகவோ அதே போல இலத்திரனியல் ஊடகங்களூடாகவோ இந்த செய்திகளை உடனுக்குடன் அந்த அந்த கணத்திலேயே பரப்பியதனூடாக மக்கள் நேற்று இரவு கூட நாலு மணிக்கு ஒரு பிரச்சனை, அதாவது வைத்தியரை மாற்றலாகி மாற்றலாக்குறதுக்காக கண்டிப்பான உத்தரவோடு போலீசாரும் மாகாண கல்வி பணிப்பாளர் அதே போல மாகாண சுகாதார பணிப்பாளர் எல்லோரும் வந்திருந்தார்கள். அவரை உடனடியாக பணியை நீக்கிறது, டிரான்ஸ்பராகி செல்றதுக்கான வாய்ப்பு ஒரு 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 இரு தகவல்களை இந்த சமூக ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் ஊடாக வழங்கியிருந்தோம். அந்த வழங்கியதன் பிரகாரம் நான் நினைக்கிறேன் ஆயிரக்கணக்கில் நாலு மணி தொடக்கம் இன்று இன்று வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று கூடி இந்த எதிர்ப்பு விடயத்தை மேற்கொண்டதன் காரணமாக இன்றைக்கு வைத்தியருக்கு ஜனாதிபதி செயலகத்திலிருந்து அழைப்பு வந்திருக்கின்றது. ஜனாதிபதி உமக்கான நீதி கிடைக்க நாங்கள் வழி செய்கிறோம் என்று சொல்லியும் அதற்காக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இந்த விடயம் எடுக்கப்பட்டு கலந்துரையாடப்பட்டு கொண்டிருப்பதாகவும் ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்து ஜனாதிபதி செயலகத்தினுடைய அந்த கலந்துரையாடலின் பிரகாரம் தான் இந்த வைத்தியசாலைக்கு வைத்திய ஆட்சியராக அத்தியட்சராக வர வேண்டும், அது தருவார்கள். அப்படி தர தவறுனா தான் தன்னுடைய வைத்திய பணியிலிருந்து தான் விலகி வேறு தொழிலுக்கு தான் செல்வதாகவும் கூறி இந்த மக்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து.
என் பேர் சுகீர் தான். நான் தென்மராட்சி மிருசுவில சேர்ந்த நான்.
எங்களோட அந்த ஆதார வைத்தியசாலைன்றது இன்றைக்கு நேற்று ஆரம்பிக்கப்பட்ட ஆ- வைத்தியசாலை இல்லை. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு ஈடாக யுத்த காலத்தில் இந்த ஆஸ்பத்திரியில் காப்பாற்றப்பட்ட உயிர்களோட எண்ணிக்கை மிக அதிகம். இங்கே வைத்தியராக பணிபுரிஞ்ச ஒரு வைத்தியரை மக்கள் டாக்டர்னு கூப்பிடுறதில்ல, கடவுள் என்று தான் கூப்பிடுறது. ஏனென்றால் அவர் அப்படித்தான் இந்த மக்களுக்கான சேவையை செய்தவர். இந்த வைத்தியசாலை அப்படியான ஒரு வைத்தியசாலை. இந்த வைத்தியசாலைக்கு இப்போ வந்து நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் ஒரு ஆக்சிடென்ட் போர்டு கட்டப்பட்டது. அதுக்கென்று அனைத்து உபகரணங்களும் அஹ், ஒரு என்ஜிஓவால் வழங்கப்பட்டது. அந்த அதில் வழங்கப்பட்ட அந்த இயந்திரத்தின் பெறுமதி மட்டும், ஒரு இயந்திரத்தின் பெறுமதி பதினேழாயிரம் மில்லியன் அமெரிக்கன் டாலர். அந்த இயந்திரம் இங்கிருந்து திருட்டுத்தனமாக ஏற்றப்பட்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அதில் ஏனைய எக்ஸ்ரே இந்த சில உபகரணங்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அது எங்கே போனதுன்னு தெரியல. இதை வெளிப்படுத்தினபடியால் டாக்டர் இதை வெளிப்படுத்தினபடியால் டாக்டர் இலக்கு வைக்கப்பட்டார். ஒரு இன்னொரு அரசு அரசு ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிற ஒரு வைத்தியர் அத்துமுறை உள்ளுக்கு பூந்து அவருக்கு அடித்தவர். அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. ஆனால் மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட அரசாங்கத்தால் தரப்பட்ட இந்த விடயங்கள் களவு போன விடயத்தை தெரியப்படுத்தின ஒரு வைத்தியரை தனிமைப்படுத்தி இரவோடு இரவா எட்டு மணிக்கு ரான்சர் ஆர்டர் கொண்டு வந்து இல்லாட்டி கைது செய்வோம் என்று அவரை மிரட்டி அவரை மிரட்டி அதை நீங்கள் செய்ய வலிக்கிட்ட என்றால் இந்த நாட்டில் அரசாங்க அரசாங்கம் ஏன் இருக்குது, சட்டம் ஏன் இருக்குது, நீதித்துறை ஏன் இருக்குது, சட்டம் ஒழுங்கா பாதுகாக்கிற போலீஸ் ஏன் இருக்குதுன்ற கேள்வி மக்களாகிய எங்கள்கிட்ட இருக்கு. இதுக்கு முடிவு வேணும்.